அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் ஆருத்ரா தரிசனத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மார்கழி மாதம் திருவாதிரை நன்னாளில் அமைவதுதான் Arudra Darisanam. சிவபெருமானை நடனத்தை காண கண்கோடி வேண்டும். சிவபெருமானை நடனத்தை கண்டாலே நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கும். இப்படி சக்தி வாய்ந்த Arudra Darisanam உருவான கதையை முதலில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு நாள் முனிவர்கள் யாகம் செய்து கொண்டு இருந்தபோது சிவபெருமான் முனிவர்களை சோதிக்க வேண்டும் என்று நினைத்து பிச்சாடனர் உருவத்தில் தோன்றி முனிவர்கள் இல்லத்துக்கு சென்று முனி பத்தினிகளிடம் பிச்சை கேட்டார். வந்திருப்பது சர்வேஸ்வரன் என்று அறியாமல் முனி பத்தினிகள் பிச்சாடனின் அழகில் மயங்கி பின்தொடர்ந்து சென்றார்கள். இதை கண்ட முனிவர்கள் கோபம் அடைந்து மதம் பிடித்த யானைகளையும் மான்களையும் தீப்பிழம்புகளையும் சிவன் மேல் ஏவினார்கள். சிவபெருமான் அனைத்தையும் தனக்குள் ஐக்கியப்படுத்திக் கொண்டு வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி திருநடனம் ஆடினார். இதன் பிறகுதான் முனிவர்களுக்கு தெரிந்தது வந்திருப்பது சர்வேஸ்வரன் என்று. முதன் முதலில் முனிவர்களுக்காக சிவபெருமான் Arudra Darisanam தந்தார் என்கிறது புராணம். Arudra Darisanam உருவான கதையை தெரிந்து கொண்டோம். இப்பொழுது திருவாதிரை களி உருவான கதையை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சிதம்பரத்தில் சேந்தனார் என்பவர் வாழ்ந்து வந்தார். இவருக்கு என்ன வேலை என்றால் காட்டுக்கு சென்று விறகுகளை வெட்டி அதை விற்று பணம் சம்பாதிப்பார். அதன் மூலம்தான் இவர்கள் குடும்பத்தை நடத்த வேண்டும். ஒரு நாள் பலத்த மழை பொழிந்தது. இதனால் சேந்தனாரால் எந்த விறகும் விற்க முடியாமல் இல்லத்திற்கு சென்று தன் மனைவியிடம், இன்று எந்த உணவுப் பொருட்களும் என்னால் வாங்கி வர முடியவில்லை, ஆகவே இருப்பதை வைத்து சமையல் செய் என்று கூறினார். அவருடைய மனைவி, அதனால் என்னங்க, நாம் இல்லத்தில் உளுத்தம்பருப்பு இருக்கு, அதை இடித்து மாவாக்கி வெல்லம் கலந்து களி செய்து தர என்று கூறிவிட்டு களியை தயாரித்து தன் கணவரை சாப்பிட அழைத்தார். ஆனால் சேந்தனார் சாப்பிடவில்லை. ஏனென்றால் அவர் சாப்பிடுவதற்கு முன்பு சிவத்தொண்டருக்கு உணவு படைத்த பிறகுதான் சாப்பிடும் வழக்கம் இருக்கல்லவா? அதனால் இன்று யாராவது சிவத்தொண்டர் வருவார்களா, அவர்கள் இந்த களியை சாப்பிடுவார்களா என்று மன வருத்தத்துடன் காத்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சேந்தனார் வாசலில் இருந்து ஒருவர், சேந்தனார், உண்ண உணவு ஏதாவது இருந்தால் கொடுங்களேன், ரொம்ப பசியா இருக்கு என்று கேட்டார். இதை கேட்ட சேந்தனார் தம்பதியினர் வந்த விருந்தினரை தங்கள் இல்லத்திற்குள் அழைத்து வந்து அவர்கள் தயாரித்து வைத்திருந்த களியை கொடுத்தார்கள். அதை சாப்பிட்ட சிவத்தொண்டர், அடடா, எவ்வளவு ருசியா, அமிர்தத்தை விட அருமையா இருக்கே, இன்னும் இருந்தா கொடுங்க, அடுத்த வேளைக்கு வச்சு சாப்பிடலாம் என்று கூறிக்கொண்டே களியை சாப்பிட ஆரம்பித்தார். மறுநாள் சிதம்பரம் நடராஜர் கோவில் கதவை திறக்கிறார்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். அப்பொழுது கருவறையில் அங்கங்கு களி சிதறி இருக்கிறது. அத்துடன் சிவன் வாயிலும் களி இருக்கிறது.
இதை கண்ட தில்லைவாழ் அந்தணர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். நன்றாகத்தானே பூட்டி வைத்தோம், யார் கருவறைக்குள் வந்திருப்பார்கள், களியை இப்படி செதறி வைத்திருப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டே இந்த தகவலை உடனே அரசரிடம் தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்து அரசரிடம் தெரிவித்தார்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். அப்போது அரசர், அடடா, நேற்று என் கனவில் சிவபெருமான் தோன்றி நீ கொடுத்த உணவை விட என் தொண்டன் சேந்தனார் கொடுத்த உணவு மிக அருமையாக இருக்கிறது, அதுபோல் களி நான் என்றுமே சாப்பிட்டதே இல்லை தில்லைவாழ் அந்தணர்களிடம் கூறினார். அத்துடன் காவலர்களை அழைத்து, யார் அந்த சேந்தனார், அவர் எங்கிருந்தாலும் அழைத்து வாருங்கள், அவரை நான் பார்க்க வேண்டும் என்றும் கூறினார். அரசரின் உத்தரவின்படி ராஜா அதிகாரிகளும் சேந்தனாரை தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு தேர் திருவிழா நடந்தது. அந்த தேர் திருவிழாவில் மக்களும் அரசரும் கலந்து கொண்டார். அந்த தேர் திருவிழாவில் சேந்தனாரும் கலந்து கொண்டார். ஆனால் இவர்தான் சேந்தனார் என்று அரசருக்கு தெரியாது. பலத்த மழை கொட்டியதால் தேர் சக்கரம் மண்ணில் புதைந்து கொண்டது. தேரை இழுக்க முடியாமல் அரசரும் சில மக்களும் திணறினார்கள். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு அசரீரி குரல், சேந்தனார், நீ பல்லாண்டு பாடு, நீ பாடினால் நிச்சயம் இந்த தேர் நகரும் என்றார். அதை கேட்ட சேந்தனார், நான் பாடுவதா, எனக்கு பாடத் தெரியாதே என்று கூறிக்கொண்டு தன்னை அறியாமல் 13 பாடல்களை பாட ஆரம்பித்தார். அவர் பாடிய பிறகுதான் தேர் நகர ஆரம்பித்தது. இதன் பிறகுதான் அரசருக்கு தெரிந்தது இவர்தான் சேந்தனார் என்று. அரசர் சேந்தனார் அருகே சென்று, நீங்கள் தான் சேந்தனாரா? உங்கள் இல்லத்தில் தான் சிவபெருமான் களி சாப்பிட்டு அமிர்தத்தை விட சுவையாக இருக்கிறது என்றார் என்று கூறினார். இதை கேட்ட சேந்தனார் ஆனந்தம் அடைந்தார். நம் இல்லத்தில் சிவபெருமான் வந்து களி சாப்பிட்டாரா என்று ஆனந்த கண்ணீரும் வடித்தார். சிவபெருமான் சேந்தனார் இல்லத்திற்கு சென்று களி சாப்பிட்ட நாள் திருவாதிரை நட்சத்திரம். அதனால் தான் திருவாதிரை களி உருவானது. திருவாதிரை நாள் அன்று விரதம் இருந்து சிவபெருமானின் ஆருத்ரா நடனத்தை காண வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் திருவாதிரை களியை சமைத்து அதை சிவபெருமானுக்கு படைத்து சாப்பிட்டால் நன்மைகள் உண்டாகும். இதுபோல் மேலும் பல ஆன்மீக தகவல்கள், வாஸ்து, ஜோதிட தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.